anaya nayanar நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தினை புல்லாங்குழலில் இசைத்து முக்தி பெற்ற இடையர். நாயனார் மழநாட்டில் உள்ள திருமங்கலம் என்னும் திருத்தலத்தில் இடையராக அவதரித்தார். மழநாடு என்பது இன்றைய திருச்சி அருகே உள்ள திருவானைக்கா மற்றும் அதனைச் சுற்றிலுள்ள பகுதிகளைச் சார்ந்தது. திருமங்கலம் என்னும் திருத்தலம் லால்குடி ரயில் நிலையத்திலிருந்து வடமேற்கில் சிறிது தொலைவில் உள்ளது. இவர் தோன்றிய இடையர் குலத்திற்கு ஏற்ப ஆவினங்களை மேய்த்து வரும் தொழிலை செய்து வந்தார். இவர் ஆவினங்களை முல்லை நிலத்திற்கு ஓட்டிச் செல்லும் போது கையில் கோலும் புல்லாங்குழலும் கொண்டிருப்பார். இடையராக இருந்த போதிலும் இவருக்கு சிவனாரிடம் அலாதி பிரியம். எப்போதும் வெந்நீர் அணிந்த சிவனாரை எண்ணிக்கொண்டே இருப்பார். ஆதலால் புல்லாங்குழலில் நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தினை அழகாக இசைப்பார். இவருடைய புல்லாங்குழல் இசையில் ஆவினங்கள் தங்களை மெய் மறந்து நிற்கும். கார்காலத்தில் ஒரு நாள் anaya nayanar நெற்றியில் வெந்நீர் அணிந்து கோலோடும் புல்லாங்குழலோடும் ஆவினங்களை மேய்க்க காட்டிற்கு புறப்பட்டார். கார்காலத்தின் செழுமையால் முல்லைவனம் பூத்துக் குலுங்கியது. இயற்கையை ரசித்தவாறே சென்ற ஆனாயனாரின் கண்களில் மஞ்சள் நிறத்தில் சரம் சரமாக மாலை போல் விளங்கும் கொன்றை மரம் தென்பட்டது. அம்மரம் கொன்றை அணிந்த சிவனாராகவே ஆனாயருக்கு தோன்ற தன்னுடைய புல்லாங்குழலில் முறையாக பண்ணமைத்து வாசிக்கத் தொடங்கினார்.
திரு ஐந்தெழுத்தினை
பக்தி பெருக்கும் இறை அர்ப்பணிப்பும் நிறைந்த புல்லாங்குழல் கானம் முல்லை வனம் எங்கும் ஒலித்தது.